Welcome to Ns Studio Tamil. எல்லாத்துக்கும் வணக்கம் கைஸ். நம்ம ஏகேக்கு பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கு பெருமை சேர்த்து கொடுத்த விதமாக ஒரு மிகப்பெரிய அளவில் ஒரு பாராட்டு தெரிவித்து இந்தியன் பிரசிடென்ட் அவர்கள் நம்ம ஏகேக்கு பத்மபூஷன் அவார்டை வந்து இஷ்யூ பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ஒரு விஷயம் கேட்டவுடனே ஃபேன்ஸுக்கெல்லாம் ஒரு பயங்கரமான ஹாப்பி ஆயிடுச்சு. ஸோ துபாயில் நடந்த 24 ஹவர்ஸ் ரேசிங், அதில் கஷ்டப்பட்டு நம்ம ஏகே பார்த்தீங்கன்னா தேர்ட் பிளேஸை பிடிச்சி ஒரு செமையான ரெக்கார்டை செட் பண்ணியிருந்தாரு. ஸோ இதில் எந்த ரேசர்ஸ் வேணாலும் கலந்துட்டு எந்த நாட்டுக்கு வேணாலும் பெருமை சேர்த்தலாம். ஆனால் பார்த்தீங்கன்னா 15 வருஷம் கழிச்சு ஒரு சினிமா ஆக்டர் அவர் போய் மறுபடியும் ரேசிங்கில் கலந்து நம்ம ஒரு டீமை ஃபார்ம் பண்ணி அந்த டீமை பார்த்தீங்கன்னா தேர்ட் பிளேஸ் கொண்டு வந்து இந்தியாவுக்கு இந்த அளவுக்கு ஒரு பேர் சேர்த்திருக்காருன்னு நினைக்கும் போது ஃபேன்ஸுக்கு மட்டும் கிடையாது, இந்தியாவுக்கே ஒரு மிகப்பெரிய அளவுல பெருமை. இதை பார்த்தீங்கன்னா இப்போ சோஷியல் மீடியாவில் நம்ம ஏகேவோட ஃபேன்ஸாக இருக்கட்டும், சினிமா நடிகர்களாக இருக்கட்டும், எல்லாருமே பார்த்தீங்கன்னா பாராட்டிட்டு வராங்க. அந்த வகையில் விஷ்ணுவர்தன், நம்ம ஆதிக்க ரவிச்சந்திரன், மகிழ் திருமேனி இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ சோஷியல் மீடியாவில் அவங்களோட விஷயத்தை பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு வராங்க. ஸோ கூடிய சீக்கிரம் பார்த்தீங்கன்னா நம்ம ஏகே டெல்லிக்கு வர போகிறாரு. டெல்லிக்கு வந்து நம்ம பிரசிடென்ட் கையால் இந்த அவார்டை பார்த்தீங்கன்னா வாங்க போகிறாரு அப்படின்னு நினைக்கும் போது ஒரு பயங்கரமான ஹாப்பியாக இருக்குது. வேறு லெவலில் கூஸ் பம்ப்ஸ் கிளம்புது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், 2025 நம்ம ஏகே ஃபேன்ஸுக்கு மறக்கவே முடியாத ஒரு இயர். ஏன்னா பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய சம்பவங்கள்லாம் நடந்திருக்கு. நம்ம ஏகே பார்த்தீங்கன்னா ரேஸில் போய் ஜெயிச்சிருக்காரு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் விடாமுயற்சி படம் வருது, குட் பேட் அக்லி படம் வருது. ஏகேவோட ரேசிங் இயராக இருக்க போது. அது மட்டும் இல்லாமல் ஏகே 64ஓட படத்தோட அனௌன்ஸ்மெண்ட் வரப்போகுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்தடுத்து தரமான சம்பவங்கள் நம்ம ஏகேக்கு காத்துட்டு இருக்குது. 25 I think நம்ம ஏகே ஃபேன்ஸோட டாமினேட் இயராக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் 2025 இயரே வந்து நம்ம ஏகே டாமினேட் பண்ண இயராக தான் இருக்கும். கண்டிப்பாக பாக்ஸ் ஆஃபீஸ் கிங் அதுவும் பார்த்தீங்கன்னா 2025ல நம்ம ஏகேவாக தான் இருக்கும். இதெல்லாம் மீட்டர் தான் ஒரு உண்மையான விஷயம். இதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thank you miss friends.